நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கைகோர்த்த பாமக அதிமுக, கழட்டி விடப்பட்ட பாஜக, கலக்கத்தில் திமுக. நேற்று சட்டப்பேரவை நிகழ்வுகளை பார்த்தீங்களா? சட்டப்பேரவை நிகழ்வை பார்த்தவங்களுக்கு நான் சொல்ற செய்தியானது பளிச்சுன்னு புரியும். சரி வாங்க, அதிமுக பாமக கைகோர்த்து விட்டதா, பாஜகவை கழட்டி விட்டு விட்டதா, என்ன நடந்தது விரிவா பார்க்கலாமா? அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க subscribe பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நேற்று சட்டப்பேரவைக்கு அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அதோட சேர்த்து பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் கருப்பு உடை அணிந்து வந்தார்கள். இதெல்லாம் யதார்த்தமானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது யதார்த்தமான நிகழ்வு கிடையவே கிடையாது. ஏன்னா எத்தனையோ ஆண்டு காலம் சட்டப்பேரவை நிகழ்வானது நடந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மரணம் தொடர்பாக அதிமுகவும் பாமகவும் ரெண்டு பேரும் இணைந்து கருப்பு உடை அணிந்து கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா இது சாதாரண நிகழ்வு கிடையாது. இதுல என்ன பியூட்டி தெரியுமா? திமுகவுடைய பரம எதிரியே நாங்க தான் அப்படின்னு சொல்லிக் கொள்ளுகின்ற நம்முடைய பன்னீர்செல்வம் அணியினரை பொறுத்த வரைக்கும் வெள்ளை உடை அணிஞ்சிட்டு வந்தாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? அதே மாதிரி நம்ம பாஜக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, என்னங்க பாமகவும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் கருப்பு உடை அணிந்து கொண்டு வந்திருக்கிறாங்களே, நீங்க ஏன் கருப்பு உடை அணிந்து கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன பதிலளிக்கிறார் என்று பார்த்துட்டு வாங்களேன்.
சட்டை போடுறதுக்கெல்லாம் ஒரு காரணமா ஐயா? அது ஒவ்வொரு எனக்கு இன்னைக்கு கருப்பு சட்டை இல்லை, அதனால போடல. இருந்தா போட்டு வந்திருப்பேன்.
அவரை பொறுத்த வரைக்கும் உடை போட்டதுக்கெல்லாம் ஒரு காரணம் சொல்லும் ஐயா. இல்லைங்க நீங்க வெள்ளை உடை போட்டு வந்துக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கருப்பு உடை கிடைக்கல அப்படின்னு சொல்லுவார். ஆனா இங்க இடத்துல கூர்ந்து பார்க்க வேண்டியது வெறும் உடை மட்டும் கிடையாது, இன்னும் பல விஷயங்களும். இப்போ நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்களும் பாஜகவும் ஒண்ணு அப்படின்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து வெள்ளை உடை போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதிமுகவுக்கு ஆதரவா இல்லை அப்படின்றத சிம்பாலிக்கா காட்டிட்டாங்க. ஆனா பாமக அதிமுக கருப்பு உடை போட்டுட்டு வந்ததுனாலேயே மட்டுமே நாம் வந்து ரெண்டு பேரும் கை கோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லல. அதிமுக தரப்பிலிருந்து திமுகவுக்கு என்ன நிர்பந்தம் தரப்படுகிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ராஜினாமா பண்ணணும், இது பாஜக சொல்லாத கருத்து. அதே மாதிரி நம்முடைய ஓபிஎஸ் அணியினர் சொல்லாத கருத்து. ஆனா பாமக டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சர்களும் ராஜினாமா பண்ணணும், முதலமைச்சரும் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்.
அதனால இதை சிபிசிஐடி விசாரணை பண்ணா ஒன்னும் சரி வராது. ஏன்னா இதை சம்பந்தப்பட்டவர்கள் யாரு? முக்கிய அரசியல் புள்ளிகள்.
ஆளுங்கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் முக்கிய புள்ளிகள். அதனால் சிபிஐ என்கொயரி வேணும். நிச்சயமா நாங்கள் அதை வலியுறுத்துவோம். அதனால இது முதலமைச்சர் முழு பொறுப்பு ஏத்துக்கணும். எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் நேற்று சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ஏன் தெரியுமா? காவல்துறையை கையில் வைத்துக் கொண்டு இருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையை சரியா நிர்வகிக்கல. காவல்துறையானது கலங்கப்பட்டு போய்விட்டதன் காரணமாகத்தான் இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் அல்லது விஷசாராயம் குடிச்சு இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த உயிர் வலியை உண்மையாகவே அறிந்தவராக இருந்தா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்றாரு, நிர்வாக திறனற்ற திமுக அரசாங்கம் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ராஜினாமா பண்ணணும். ஏன்னா இதற்கு மேலும் இந்த அரசாங்கத்துடைய கொடுமையை மக்களால் தாங்க முடியாது, ராஜினாமா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு அழுத்தம் தந்தார். அதுவும் ராஜினாமா அழுத்தம். அதே தான் பாமகவும் தந்திருக்கு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்ற விஷயமும் பாமக சொல்ற விஷயமும் இன்னொன்னுலையும் பொருந்துகிறது. என்ன தெரியுமா? சிபிஐ விசாரணை கேட்டது உங்க எல்லாருக்கும் தெரியும். அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சிபிஐ விசாரணை கேட்கிறார். நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லிவிட்டு நீதிமன்றத்துக்கே போயிருக்கிறாங்க. நீதிமன்றமானது, அடா போன முறை நீங்க வந்து இந்த மாதிரியான விஷசாராயம் அறிந்து இறந்து போயிட்டாங்க, அந்த தருணத்தில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அதை முதல்ல சொல்லுங்க. அப்பதான் நீங்க கடந்த காலத்தில் எடுத்த நடவடிக்கையை பார்த்துட்டு இப்போவும் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்பி நாங்கள் சிபிஐ கிட்ட ஒப்படைக்க மாட்டோம். நீங்க ஏற்கனவே எடுத்த நடவடிக்கை பற்றி நீங்க சொல்லாம, ஒருவேளை ஏற்கனவே நீங்க இந்த மாதிரி விஷசாராய மரணங்கள் நிகழ்கின்ற பொழுது உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னு வச்சுங்களேன், நாங்கள் சிபிஐக்கு தான் உத்தரவிட வேண்டியதாக இருக்கும். அதனால் ஏற்கனவே வந்து அந்த மரணங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க முதல்ல சொல்லுங்க அப்படின்னு வந்து நீதிமன்றமானது தமிழக அரசாங்கத்திட்ட கேட்டிருக்குது. அதனால் எடப்பாடி பழனிசாமியும் சிபிஐ வேணும் அப்படின்னு களமிறங்கி இருக்கிறாரு. இப்போ பாமகவும் அதே விஷயத்துக்காக களமிறங்கி இருக்கிறது. திமுக காரங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷசாராய விற்பனையில முதன்மையானவராக இருந்தாங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை மீதோ காவல்துறை அதிகாரிகள் மீதோ இல்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் மீதோ நீங்க நடவடிக்கை எடுப்பது அவங்கள பலியாடா ஆக்கிட்டீங்க. ஆனா அவங்கள பலியாடா ஆக்கிவிட்ட பிறகு உங்க கட்சிக்காரங்களை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு அதிமுக சொல்லுது. அதே மாதிரி பாமக வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் யாரெல்லாம் இந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்க, மாவட்ட செயலர்கள் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க, எப்படி எங்கிருந்து இந்த விஷ மதுவை தயாரித்து கொண்டு வந்து விற்பனை மையத்துக்கு சேர்க்கிறாங்க, அதன் மூலமாக எப்படி தொடர்ச்சியாக அங்க வெற்றி பெறுகின்றார்கள் என்பதை பற்றி அன்புமணி ராமதாஸ் அவர்களும் குற்றச்சாட்டு வச்சார். அதனால இந்த விஷ சாராய ஒட்டுமொத்தமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்க முதல்ல உங்க கட்சிக்காரங்களை தான் கைது பண்ணி சட்டத்தின் முன்பாக நிறுத்தி வைத்து தண்டனை வாங்கி தரணும்.
அதனால அதிமுக குரலும் அதே மாதிரி பாமக குரலும் ரெண்டும் ஒன்னா இருக்குது. அதையும் தாண்டி அதிமுக சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செஞ்சிச்சு. எதற்காக வெளிநடப்பு செஞ்சாங்க உங்க எல்லாருக்குமே தெரியும். கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருகிறது அதிமுக. அதாவது கேள்வி நேரத்தை ஒத்தி வைத்து விட்டு நாங்க கொண்டு வந்திருக்கின்ற முக்கியமான பிரச்சனையை பற்றி நீங்க பேசணும். ஆனா மானிய கோரிக்கை என்பது பாத்தீங்கன்னா காலையில இருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் தான் நடக்குமா. அதனால இந்த கேள்வி நேரம் என்பதே ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஏன் நடக்க போகுது. நீங்க சட்டமன்றத்துல ரெண்டு மணி நேரம் சும்மா இருந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி விஷசாராயம் குடிச்சிட்டு மரணம் அடைந்தாங்க பாருங்க, அந்த விஷயத்தை பத்தி பேச சொல்றீங்க. அத இந்த மானிய கோரிக்கைக்கு பிறகு எடுத்துக்கலாம் ஐயா, அதுதான் விதி. இதற்கு முன்பாக நீங்க ஆட்சியில் இருக்கின்ற போதும் அப்படிதான் நீங்க செஞ்சீங்க, இப்ப நாமளும் அப்படிதான் செய்யணும். அதனால இப்ப கள்ளக்குறிச்சி விஷயத்தை பற்றி விவாதிக்க முடியாது அப்படின்னு சபாநாயகர் அவர்கள் அதிமுக கிட்ட சொல்றாங்க. ஆனால் இந்த மானிய கோரிக்கையோ அதே மாதிரி மானிய கோரிக்கை மீது நடத்தப்படுகின்ற விவாதமோ ஒரு ரெண்டு மணி நேரம் தள்ளி போனா பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த பிரச்சனையை பேசி தீர்த்தாதான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு அதிமுகவினர் உள்ள வந்து பாத்தீங்கன்னா இதை விவாதிப்பதற்காக நம்முடைய சபாநாயகர்கிட்ட அனுமதி கேட்கறாங்க. அதுவும் இல்லாம நம்ம அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் பேனர் கையோடு கொண்டுட்டு போறாங்க. நம்ம முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ராஜினாமா செய்ய வேண்டும், இந்த அரசாங்கம் தோல்வி அடைந்து போச்சு, காவல்துறை கையில் வச்சிருக்கின்ற முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மரணத்தை தடுக்க தவறிவிட்டாரு, முன்கூட்டியே இப்ப என்னெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்களோ அந்த நடவடிக்கையை முன்கூட்டியே எடுத்திருக்கலாம் இல்லையா? ஆனா நீங்க முன்கூட்டியே இந்த நடவடிக்கை எடுக்கல, அதனால ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு பதாகையுடன் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துக்கு போயிட்டாங்க. ஆனா எப்படி கோஷமிட்டாலும் சரி, எப்படி பதாகை கொண்டு சென்றாலும் சரி, சபாநாயகர் அவர்களா இருந்தாலும் சரி, அவை முன்னவர் துரைமுருகன் அவர்களா இருந்தாலும் சரி, அமைதியா இருங்கப்பா, பேசலாம்பா, ஏன்னா முதல்ல இந்த கேள்வி நேரம் முடிட்டும்பா, அதுக்கு பிறகு விவாதிக்கலாம்பா அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒத்துக்கல. ஏன்னா பல முறை திமுக எதிர்கட்சியா இருக்கின்ற போது இப்படிதான் சட்டமன்ற நடைபெறாம பல முறை தடுத்திருக்குது. அதே பாணியை தான் இப்ப அதிமுகவும் செய்யறாங்க. ஆனா எவ்வளவு சொல்லியும் அதிமுகவினர் கேட்காத காரணத்தினால சட்டமன்ற காவலர்களை கூப்பிட்டு இவங்களை வெளியே போய் சொல்லுங்கப்பா அப்படின்னு சபாநாயகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உத்தரவிடுகின்றார். ஆனா வெளியேற மறுக்கிறாங்க, உள்ளவே தர்ணா பண்றாங்க. பிறகு வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற காவலர்கள் வந்து குண்டுக்கட்டாக தூக்கி அப்புறப்படுத்துகின்றார்கள். பிறகு எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்து கள்ளக்குறிச்சியில என்ன நடந்தது என்ற விஷயத்தை பற்றி சட்டமன்றத்தில் விவாதிக்க சொல்றோம். ஆனா அங்க சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்க மாட்டுகிறாரு. அதே மாதிரி எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசவும் விட மாட்டாங்க. அதாவது கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் வித்தவனை கைது பண்றாங்களோ இல்லையோ, நாங்க இது ஏன் நடந்தது அப்படின்னு கேள்வி கேட்கின்ற போது எங்க சட்டமன்ற உறுப்பினரை கைது பண்றாங்கப்பா அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரு. வெளியே வந்து காவலர்களை பொறுத்த வரைக்கும் அத்துமீறுகின்றார்கள்.
சட்டமன்றத்துக்கென்று ஒரு காவலர் இருக்கிறாங்க. அந்த காவலர்கள் தானே சட்டமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றுவாங்க. ஆனா காக்கி உடை போட்டவங்க எப்படி வந்து எங்களை வெளியேற்றலாம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அதனால ஆட்சிகள் மாறும், காட்சியும் மாறும், கை வைக்கிறீங்க எங்க மேல கையே அப்படின்னு சொல்லிட்டு காக்கி உடை அணிந்த காவலர்கள் வந்து அதிமுகவினரை அப்புறப்படுத்துகின்ற போது கோபமடைந்தார்கள். இந்த பிரச்சனை அதிமுக மட்டும் செய்யல, பாமகவும் இந்த பிரச்சனையை செய்தது. அதனால பாமகவும் அதிமுகவும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக ரெண்டு பேரும் கைகோர்த்து கொண்டார்கள். அதிமுக முதல்ல இந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டு வெளியே வந்துட்டாங்க. கருப்பு உடை அணிந்த பாமகவினரும் மீண்டும் இதே மாதிரியான எதிர்ப்பை பதிவு செய்து விட்டு விவாதிக்க விடுவீங்களா விட மாட்டீங்களா அப்படின்னு சபாநாயகர்கிட்ட கேட்டுட்டு அவங்களும் வெளியே வந்துட்டாங்க. அதுக்கு சபாநாயகர் அவர்கள் கூட பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் பார்த்து, என்னப்பா கருப்பு உடை அணிந்துகிட்டு வந்திருக்கீங்க, பெரியாரை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு வந்து சபாநாயகர் சொன்னாராம். அதுக்கு பாமகவுடைய சட்டமன்ற குழு தலைவர் இருக்கக்கூடிய ஜி கே மணி அவர்கள் சொல்றாரு, ஆமா பெரியாரை ஞாபகப்படுத்துறதுல நாங்க போட்டிருக்கின்ற கருப்பு உடை. பெரியார் என்ன சொன்னார்? தமிழகத்துல ஒரு சொட்டு மது கூட இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். ராஜாஜி சொன்னார், பேரறிஞர் அண்ணா சொன்னார். இப்படி பெரும் தலைவர்களாக நீங்க கொண்டாடுறீங்க. அந்த தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல மதுவே வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனா நாற்பது வருஷமா மது இருக்கக்கூடாது, டாஸ்மாக மூடணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா நீங்க மூட மாட்டீங்க. அதிமுக நீங்களும் கைகோத்து விட்டீர்களா, உங்களை பார்க்கின்ற போது பெரியார் போன்று இருக்கிறதே அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்புடையது கிடையாது. பெரியாரை நேசிக்கிறவங்களா இருந்தா மதுவிலக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் வெளிநடப்பு செய்து விட்டார்கள். இப்போ பாஜகவும் வெளிநடப்பு செஞ்சது தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வெளிநடப்பு செய்து விட்டன. பாஜக மட்டும் உள்ள உட்கார்ந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது சரியானதாக இருக்காது. ஏன்னா திமுக சொல்லுகின்ற விளக்கத்தை பாஜக ஏற்றுக்கொள்ளுதுப்பா, அவங்களுக்கு ஏற்புடையதா இருக்குதா? அதிமுகவுக்கு ஏற்புடையது கிடையாது, பாமகவுக்கு ஏற்புடையது கிடையாது. ஆனா எடுத்த நடவடிக்கை தொடர்பாக முதல்வர் சொல்லுகின்ற விஷயம் பாஜக ஏற்புடையதா? அப்ப அதனால தான் அங்க இருக்காங்களா அப்படின்ற கேள்வி எழும். அதுவும் இல்லாம பாஜக திமுகவை பரம எதிரியாக நினைக்கிறது. அவங்க எப்படி சட்டமன்றத்தில் இருப்பாங்க? அதனால பாமக வெளியே வந்த பிறகு பாஜகவும் வெளியே வந்துட்டாங்க. ஆனா அதிமுக வைத்த கோரிக்கையை பாமகவும் சட்டமன்றத்துக்குள்ள வச்சுட்டு வெளியே வந்ததுனால தான் இவங்க ரெண்டு பேரும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக கைகோர்த்து விட்டார்கள். இது கூட்டணிக்கான அச்சாரமாக இருக்கும், பாஜகவை கழட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு வந்து அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வருவது பாமகவுடைய வேலை. அதை நீங்க சிறப்பா செய்யுங்க அப்படின்னு பாஜக அசைன்மெண்ட் கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. டெல்லி மேலிடம், தமிழ்நாட்டு மேலிடம் இல்லை. அதனால இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக பாமகவுக்கு விட்டு கொடுத்த மாதிரி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. எனக்கு தெரிந்து அதிமுக பாஜக கிட்ட பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் பாமக கிட்ட கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா பாமக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி கிட்ட பேசியிருக்க வாய்ப்பு உண்டு. நபர், இங்க எங்க சமூக மக்கள் இருக்காங்க, நாங்க நின்னுறோம், நம்ம பிரிந்து இந்த முறை நின்னோம்னு வச்சுங்களேன், நிச்சயமாக உங்களுக்கும் டெபாசிட் கிடைக்காது, எனக்கும் டெபாசிட் கிடைக்காது. மீண்டும் திமுக கொண்டாட்ட மனநிலைக்கு போயிடும். பாத்தீங்களா, எல்லாரையும் டெபாசிட் ஏற்க வச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இடைத்தேர்தல் அவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கும். ஒன்று நீங்க நிற்கணும், இல்லை நாங்கள் நிற்கணும், என்ன சொல்றீங்க அப்படின்னு கண்டிப்பாக பாமக பேசியிருக்கும். அதோட எதிர்கால கூட்டணி யோசிங்க அப்படின்னு சொல்லியிருக்கும். அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கான வாக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்கிரவாண்டியில் வந்து போட்டியிடணும், அதனால வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாமகவுக்கு விட்டு கொடுத்துருக்காங்க. அது உங்க எல்லாருக்கும் தெரியும். எந்த டிவி விவாதமாக இருந்தாலும் சரி, அதிமுக எங்களுக்கு விட்டு கொடுத்த மாதிரி தான். எங்களுக்கும் அதிமுகவுக்கும் பொது எதிரி என்பது திமுக. அதனால எங்களுக்கு விட்டு கொடுத்த மாதிரி தான். எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பாமகவினுடைய ஊடகவியலாளர் இருக்கக்கூடிய கணேஷ்குமார் அவர்கள் சொல்லுவாரு, இந்த பாருங்க, நீங்க அதிமுகவுடன் பாமக கூட்டணி போட்டிருக்குது அப்படின்னு சொன்னாலும் சொல்லிட்டு போங்க, அதை நான் மறுக்க போறது கிடையாது. ஆனால் ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட கையானது எப்படியா உதயசூரியனுக்கு போடும்? எம்ஜிஆர் தீய சக்தின்னு சொன்னாரு, ஜெயலலிதா அவர்கள் தீய சக்தி என்று சொன்னாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தீய சக்தி என்று சொல்றாரு. அந்த தீய சக்திக்கு திமுகவுக்கு அதிமுக காரன் ஓட்டு போடுவானா? எங்களுக்கு தான் ஏன் போடுவாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் தேர்தலை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த பேரும் தேர்தலை புறக்கணிச்சிருவாங்களா? இல்ல அதிமுக காரங்க வந்து பாத்தீங்கன்னா நோட்டாக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இல்லைங்க, மறைமுக எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணின்னு சொல்லுங்க, இல்லாட்டி போங்க, ஆனா அதிமுக ஓட்டு எங்களுக்கு தாங்க விழும் அப்படின்னு கணேஷ்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்துல பேசுறாரு, பாமகவினுடைய ஊடகவியலாளர்.
ஆனா இன்னும் அதை அதிமுக மறுக்கலையே.
ஸோ அதனால எனக்கு தெரிந்து சிறுக சிறுக பாமகவும் அதிமுகவும் நெருக்கம் காட்டுகின்றார்கள். மக்கள் பிரச்சனைக்காக முதல்ல ஒன்றிணைவார்கள் எப்போதுமே. பிறகு ரெண்டு பேரும் புரிதல் ஏற்பட்டு ஒரு கூட்டணியாக உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. கடந்த காலங்களில் எத்தனையோ விஷயத்துல அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் திமுக எதிர்ப்பு மனநிலை வருகின்ற போது வெவ்வேறு நிலைப்பாடு எடுத்தாங்க. ஆனா இந்த முறை கள்ளக்குறிச்சி சம்பவத்துல ரெண்டு பேரும் ஒரே வேவ் லென்த்ல பயணிக்கின்றார்கள். திமுக கூட்டணியும் அப்படிதான் உருவாச்சு, இன்னைக்கு வரைக்கும் நிலையா இருக்கிறது. அதனால எனக்கு தெரிந்து பாமக ஆனது அதிமுக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எதிர்காலத்துல பாஜகவையும் அதிமுக கூட்டணிக்கு இழுத்துட்டு வரும் பாமக. அப்படி இல்லையா அதிமுகவை பாஜக கூட்டணிக்கு இழுத்துட்டு போகும் பாமக. ஸோ இந்த மூன்று பேரும் ஒரு புள்ளியில இணைகிறாங்க. ஆனா இந்த மூன்று பேரும் ஒரே தளத்துக்கு வருவதற்கு இடையில இணைப்பு பாலமா இருக்க போறது பாமக தான். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.